ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா ரெகுலர் மேக்கப் வீடியோங்க. மேக்கப் ரெகுலராக வீட்டில் நான் எப்படி போடுவேன்றது வீடியோ தான். வாங்க பார்க்கலாம். ஹேர் வந்து நான் பின்னிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தலை எப்படி பின்னுறதுன்னு ஒரு வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா? வாங்க போங்க, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி. நான் ரெகுலராக போடுற க்ரீம் தான். ரொம்ப போட மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக தாங்க போட்டுப்பேன்.
Happy
okay, next ஒன்றும் இல்லைங்க, அடுத்தது பவுட்ரு, அவ்வளோதான். இதுதான் என்னோட ரெகுலர் வீடியோ. ஸோ வெளியில் ஃபங்க்ஷன் அப்படி எதை மாதிரி போகணுன்னா ஃப ஃபவுண்டேஷன் போட்டுப்பேன் அண்ட் ஐலைனர் வச்சுப்பேன். அதை அப்படியே மற்றபடி வேறு எதுவும் இல்லை, லிப்ஸ்டிக் போட்டுப்பேன், அவ்வளோதான். ஸோ ஓகே, முடிஞ்சிருச்சுங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டிக்கர் வச்சுருவோம். ஆயிரம் மேக்கப் போட்டாலும் நம்ம பொட்டு வச்சாதாங்க அழகு. குட்டியோண்டு ஒரு ஸ்டிக்கர். ஓகே, அச்சோ கொட்டாதீங்க, பவுடர் கொட்டாதீங்க. ஓகே, வச்சாச்சா? நெக்ஸ்ட்டு மையுங்க. அவ்வளோதாங்க. நம்ம ரெகுலர் மேக்கப் வந்து ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி போட்டாச்சு, பவுட்ரு, கண்ணுக்கு மை, பொட்டு, அவ்வளோதான். இதான் என்னோட வந்து ரெகுலர் மேக்கப்பு. நான் வெளில அவுட் சைட் போகிற மாதிரி இருந்தால் ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிப்பேன், ஐலைனர் போட்டுப்பேங்க, அவ்வளோதான். என்ன இன்னும் ஒன்று ஒன்று மட்டும் மிஸ்ஸிங் என்னென்னா குங்குமம் வச்சாச்சுங்க, அவ்வளோதான். மேக்கப் சிறப்பாக முடிந்தது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ வேணும்ன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோ ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, bye.